வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடியறதுக்கு இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் தான் இருக்குது. வருடத்தினுடைய அந்த கடைசி பகுதிகள் என்பது கிரகங்களுடைய அமைப்புகள் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் முரண்பட்ட தன்மைகளோடு செயல்பட்டுட்டு இருக்குது. குறிப்பாக கிரகங்களுடைய வக்ர நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருக்குது. ஆல்ரெடி சனி பார்த்திங்கன்னா வக்ர நிலையில தான் சஞ்சரிச்சுட்டு வர்றாங்க. அதுவும் கும்பராசியிலே வக்ர நிலை அப்படிங்கிறது சனிக்கு போய்கிட்டு இருக்குது. அண்ட் அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னா குரு ரிஷபராசியில் வக்ர நிலையில் அடையிறாங்க. ஸோ ரிஷபராசியில் ஒரு நான்கு மாதங்களுக்கு குரு வக்ர நிலையில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வருவாங்க. ஆனால் அதே போல் டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்று வக்ர நிலை அடையிறாங்க. அண்ட் வக்ரம் மட்டுமல்ல, கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி பயிற்சியும் ஆகிறாங்க. ஸோ இந்த வக்ர நிலைகள் அப்படிங்கிறது ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி கம்ப்ளீட்டாகவே இருக்குது. பிப்ரவரி பாதியில் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது கிரகங்களுக்கு ஏற்படுது. ஸோ கணக்கு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சது அப்படின்னா அங்கேருந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு இந்த கிரகங்களின் வக்ர ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டங்களில் இந்த மாத கிரகங்களுடைய அமைப்புகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டு கிரக அமைப்புகளை தான் செயல்படுது. குறிப்பாக சூரியன், சுக்கிரன் மற்றும் புதனுடைய அமைப்பு கொஞ்சம் பக்க பக்கமாகவே இருந்து ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்திங்கன்னா எல்லா நிலைகள்லையுமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளே செயல்படுது. அதாவது இதை வந்து சரி அப்படின்னும் எடுத்துக்க முடியல, தவறு அப்படின்னும் எடுத்துக்க முடியல. ஏன்னா எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள் ஒரு நிலைகளிலிருந்து செயல்படுது அப்படின்னா அது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணலாம். எல்லா கிரகங்களுமே வந்து மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கும்பொழுது இங்கே வந்து இதுதான் சரி இதுதான் தவறு அப்படின்னு டிசைட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த கிரக அமைப்புகள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே நல்ல விஷயங்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், கெட்ட விஷயங்களையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. அதாவது காலத்தையும் இயற்கையும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டங்களாக தான் நடக்கும். குறிப்பாக இந்த இயற்கை அசம்பாவிதங்கள், பேரிடர்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் தான் நடக்கும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சில மாதங்கள் கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கும். அதில் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது புயலுக்கும் வெள்ளத்திற்கும் பேர் போனதாகவே இருக்கும். ஸோ இந்த வருடமும் பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் ஒட்டுமொத்தமாகவே கொஞ்சம் சரியில்லை. அதனால் மக்கள் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்படிங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, புயலுக்கு முன் அமைதி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
அணையிற தீபம் பிரகாசமாக எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நம்மளை வந்து மறக்கடிச்சிடும். எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிடும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் நடக்கவும் செய்யும். ஆனால் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அதே விஷயம் பிரச்சனைகளாக உருவெடுக்கவும் ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது அப்படின்னு எதுலேயும் கேர்லெஸ்ஸாக மட்டும் இருக்க வேண்டாம். பொதுவாகவே இந்த குரு செவ்வாய் வக்ரம் அடையும் பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களால் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அன்வான்டாக சில விஷயங்கள்லாம் அது வந்து நடக்கும். சிலருக்கு வந்து அது சரியாகவும் இருக்கும், சிலருக்கு தவறாகவும் இருக்கும். நிறைய தொழில் புரட்சிகள், அதாவது அது சார்ந்த விஷயங்களில் இந்த போட்டி புரட்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போகும். அதே போல் இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கூட பேசு பொருளாக மாறும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வெளியிருந்து வரக்கூடிய விஷயங்கள் அல்லது பிரச்சனைகள். ஸோ அதனால் பொதுவாகவே மக்கள் இந்த ஒரு நான்கு மாத காலங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. எல்லா ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுகள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெக்ஸாக தான் இருந்தாகணும், வேறு வழியே இல்லை. பட் அதுலேயுமே வந்து ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருக்கும். ஒரு சில ராசிகளுக்கு அளவாக இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும், ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை பார்த்து வருவாங்க. ஆனால் ஒரு சில ராசிகளுக்கு தான் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு தெளிவே இல்லாமல் கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரங்க மனநிலையில் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் தான். ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் தான் பார்த்திங்கன்னா மெயினாக அந்த வக்ர நிலைகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அதிலும் குரு பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு வக்ர நிலையில் இருப்பாங்க. ஸோ தனுசு அண்ட் மீனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். அண்ட் செவ்வாய் பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலங்களுக்கு வக்ர நிலையில் இருப்பாங்க. ஸோ அப்போது இந்த மேச ராசி அண்ட் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. ஏன்னா மைண்டில் வந்து ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்காது. எதை சொன்னாலும் ஒரு குழப்ப நிலைகள் இருக்கும். ஒரு நல்ல விஷயமே நடந்தால் கூட திருப்தியாக கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியாது. ஓ அப்படியா, சந்தோஷம்தான் அப்படின்னு ஈஸியாக சிம்பிளாக அதை க்ராஸ் பண்ணிட்டு அடுத்த பிரச்சனைகளுக்கு தான் போக தோணும்.
ஸோ அதனால் மெயினாக இந்த ராசிக்காரங்க இந்த நான்கு மாத காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருந்தாலும் சரி, மனநிலையில் ஒரு குழப்ப நிலையோடும் சங்கடத்தோடும் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மனக்கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய புதிய விஷயங்கள் காரியங்களை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒதுக்கி போடுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களை பக்கத்தில் வச்சு நல்லா ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்துலையுமே செயல்படுங்க. இந்த காலகட்டங்களில் எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காதீங்க. அதே போல் helth விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றவங்களோட பேச்சுவார்த்தைகளில் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்கள் என்ன மாதிரியான நிலைகள் இருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியாது. அப்போ நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியாது. ஒருவேளை நீங்களே தெளிவாக சொன்னாலும் மற்றவங்களுடைய காதுகளுக்கு அது போய் சேரும்போது அது வேறு மாதிரி போய் சேரும். அதனால் மற்றவங்களோட பேச்சுவார்த்தைகள் ஈடுபடும் போது தான் கொஞ்சம் நிதானிச்சிருக்கிறதே நல்லது, அவசரப்படாதீங்க. அதுலேயும் இந்த நான்கு ராசிகளில் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு தான் ஆறு எட்டாம் இடங்களில் இந்த கிரகணங்கள் வக்கர நிலையில் செயல்பட்டு வரும். பொதுவாக ஜோதிடத்துலேருந்து ஆறு எட்டாம் இடங்கள் அப்படிங்கிறது நெகட்டிவாக தான் சொல்லப்படும். அப்படிப்பட்ட இடத்துலையும் உங்களுடைய ராசி அதிபதியே வக்கர நிலைகளில் இருக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் சாதகமான நிலை இருக்கும், அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எல்லா விஷயங்களுமே நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் நன்மை தரக்கூடிய விஷயங்களாக அந்த காலகட்டங்களில் மாறவும் செய்யும். அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி அந்த புயலுக்கு முன் அமைதி அப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்களை கொடுக்கவும் செய்யும். பட் அதுக்காக அசால்ட்டாக இருந்துடாதீங்க அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். ஏன்னா என்ன தான் வக்கர நிலைந்து நல்லது செஞ்சாலும் அது ஆறு எட்டில் இருந்து தான் வக்கர நிலையில் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆகையினால் கேர்லெஸ்ஸாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவுமே சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் இந்த தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்னக்காரங்கெல்லாம் ரொம்பவுமே விழிப்போடு இருக்க வேண்டிய காலகட்டம் அது. இந்த வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். தனுசு ராசி ஆகட்டும் இல்லை மீன ராசி ஆகட்டும், தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் அப்படிங்கிற காலகட்டங்களை பார்க்க முடியும். அண்ட் மேஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கூட இந்த இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். தற்காலிகமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சிலருக்கு ஏற்படலாம். அல்லது இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படலாம். ஸோ அந்த நேரத்தில் வாகன விஷயங்களில் கவனமாக இருங்க. அதே போல் இந்த பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய helth சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் கடகம்.
இந்த ராசிக்காரங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய, ஏன்னா இந்த ராசிகளை தான் கிரகங்கள் வக்கர நிலையிலே செயல்பட்டுக்கிட்டு வரும். ஸோ இந்த ரிஷபராசி ஆகட்டும் கடகராசி ஆகட்டும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு ஏற்ற அளவுக்கு நெகட்டிவான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும். எல்லா விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ராசிக்காரும் கொஞ்சம் அதிகமாக மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். மனசில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். இதில் இந்த நிலைகளை ரிஷபராசிக்காரங்க ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க. பட் கடகராசிக்காரங்களுக்கு தான் இந்த வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மனசில் ஏதோ ஒரு விஷயங்களை கூட உழப்பிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கிரகங்கள் வந்து ராசிகள்லேயே வக்கர நிலைகளை செயல்பட்டு வரும்பொழுது எது சரி எது தவறு அப்படின்னு முடிவெடுக்க முடியாது. ஸோ இந்த காலகட்டங்களில் குறிப்பாக ஒரே குடும்பத்தில் ஒரே ராசியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்குள்ள இந்த கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு ரெண்டு பேருமே முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த helth சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிலருக்கு அதிகமாகும். அதனால் இந்த வரவு செலவு சார்ந்த விஷயங்கள்லாம் கவனம் எடுத்துக்கங்க. இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் இந்த டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது ரிஷபம் அண்ட் கடகராசிக்காரங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்த நிலைகளில் செல்வோம். ஒரு ஸோ இந்த காலகட்டங்களில் இவங்கெல்லாம் எல்லா விஷயங்களுமே ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இப்போது சமீப காலங்களில் இந்த நான்கு ராசிக்காரங்களும் பர்சனலாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மனம் நொந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளாக தான் இருக்கும். வெளியே தான் சிரிக்கிறேன்ப்பா, உள்ளுக்குள்ளே அழுதுட்டு தான் இருக்கேன், என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தெளிவில்லாமல் குழப்ப நிலைகளில் இந்த நான்கு ராசிக்காரங்களும் ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நான்கு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்களாக கிணத்துல போட்ட கல் மாதிரி சில விஷயங்கள், காரியங்கள், பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சொல்யூஷனே கிடைக்கிறது இல்லை. சில விஷயங்கள்லாம் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு தான் இருக்குது. என்னுடைய தேவைகள் சில விஷயங்கள் பூர்த்தி ஆகி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் அதன் மூலமாக சந்தோஷமாக இல்லை. அது ரொம்பவுமே வருத்தத்தையும் சோகத்தையும் தான் ஏற்படுத்துது. இது ஏன் நடந்தது அப்படின்னு நானே திரும்ப என்னையவே கேள்வி கேட்குற மாதிரி தான் அந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப நிலைகளை தான் இந்த நான்கு ராசிக்காரங்களுமே சில காலங்களாகவே இருந்துக்கிட்டு வர்றாங்க.
ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நான்கு மாத காலகட்டங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாத காலகட்டம், அந்த வக்கர காலகட்டங்கள் அப்படிங்கிறது சில பாசிட்டிவான விஷயங்களையும் அமைச்சு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய வகையில் சில மாற்றங்களை ஏற்படுது. அதாவது அதுலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்கணுங்கிறதுல வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமாக ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு கூட அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வெளிவர ஆரம்பிப்பாங்க அவங்க. சிலருக்கு அவங்களுக்கு அதே பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கூட கிடைக்கலாம். பட் ஏதோ ஒரு மாற்றங்கள் மூலமாக அவங்க அந்த மாதிரியான சங்கடங்கள்லேருந்து கொஞ்சம் வெளிவர ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சில நன்மைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதுவும் சும்மா கிடைக்காது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மைகள் தான் இருக்குது. ஸோ வெறுமனே சும்மா இருக்கிறோம் அப்படின்னா அங்கே எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறது இல்லை. ஸோ அதற்கு ஏற்ற அளவுக்கு, அதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு நீங்களும் ஏதாவது ஒரு விஷயங்களை அங்கே செய்திருக்கணும். அதற்கு ஏற்ற வாய்ப்புகளும் அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வரும். ஸோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் இந்த நான்கு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஞ்சில் வேலை செய்யும். இவங்களால் பெரும்பாலான விஷயங்களை இந்த காலகட்டங்களை சமாளிச்சுக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மம் மற்றும் கும்பராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது இந்த வக்ர கிரகங்களால் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் இந்த ரெண்டு ராசிகளுக்குமே இப்போதைய நிலையில் சனியினோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்டாக தான் இருக்கும். தவிர இப்போது சனி வக்ர நிலையிலேருந்து செயல்பட்டுட்டு வராங்க. பட் அந்த நான்கு மாத காலகட்டம் அப்படிங்கிறது சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவாங்க, ஆட்சி நிலையிலேருந்து தான் செயல்பட்டு வருவாங்க. ஸோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி வந்து போகும்பொழுது கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சில நல்ல மாற்றங்களை இந்த சிம்மம் மற்றும் கும்ப ராசிக்காரங்க இந்த வக்ர காலகட்டங்களில் பார்க்க முடியும். ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் இனி சனி பயிற்சி அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது சிம்மம் மற்றும் கும்பராசிக்காரங்களுக்கு சில சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகைகள் உண்டாகும். குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலை, தொழில் வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் கூட சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் பர்சனலாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை இந்த ராசிக்காரங்க பார்த்து வருவாங்க. ஸோ பன்னெண்டு ராசிகளுடைய நிலைகள் இதுதான். ஸோ இந்த நான்கு மாத காலகட்டங்களில் வெளி விஷயங்கள், குறிப்பாக இயற்கை பேரிடர்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரும் முன் காப்போம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது தான். பட் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவ் சைன் காட்டுறதுனால கொஞ்சம் விழிப்போடு இருங்க அப்படிங்கிறத சொல்லி வரோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.